நான் கடைசியாக போட்ட வீடியோட கண்டினியூ தான் இது. எடுத்தோடனே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் புரியாது. ஸோ சேனலில் வந்து நான் ஆரம்பத்துலேருந்து போட்ட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சொன்ன மாதிரி தான் பால் நிறம் மாறினதுக்கப்புறம் பியூரிட்டி செக் பண்ணி பார்த்தா பியூரிட்டி எல்லாமே நார்மலாக தான் இருந்தது. கடைக்கு போய் என்னால் செக் பண்ண முடியல. பட் என்கிட்ட வந்து எல்லாமே இருந்தது, பில்லு எல்லாமே இருந்தது. இருந்துமே நான் போய் கடைக்கு போய் செக் பண்ணல, நான் கழுத்துலேயே தான் போட்டுட்டு இருந்தேன். கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த கலர் நார்மல் மாதிரி நார்மல் கோல்டுக்கே வர ஆரம்பிச்சிது. சரி அப்படின்ட்டு நான் அப்படியே விட்டுட்டு யூஸ் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த 3 பாலுக்கு நடுவில் கோல்டு இருக்குது இல்லைங்களா, அந்த ரோப் மாதிரி, அதெல்லாம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா திரிய ஆரம்பிச்சிடுச்சு. திரிஞ்சு தொங்க செயின் மாட்டில் செயின் தொங்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தொங்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறமா தான் இந்த செயினை ஓகே நம்ம மாற்றணும் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணேன். அந்த முறுக்கு செயினும் வந்து தளர்ந்து போய் அதுவும் அறந்து போய் பற்ற வச்சாச்சு. அதையும் ரெகுலராக யூஸ் பண்ணால் இன்னும் நிறையா 2-3 இடத்துல விடுற மாதிரி இருந்தது. சரி ஓகே ஃபைனலாக நம்ம இது ரெண்டுத்தையும் போட்டு புதுசாக வாங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 கடை என்னவோ செலக்ட் பண்ணேன். ஓகே இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி கொடுத்து நம்ம லாக் பண்ணி வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எமர்ஜென்சி அவசரமாக எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தது. ஏன்னா என்கிட்ட வேறு பொருளும் கிடையாது. என்கிட்ட இருக்கிறதுலே அதிக வெயிட்டு பார்த்திங்கன்னா இந்த 5 பவுன் தான். ஸோ வேறு நார்மல் செயின் கூட எதுவும் இல்லை கழுத்தில் போட்டுக்கிறதுக்கு. அதனால் வந்து நான் என்ன முடிவு பண்ணேன்னா, ஓகே நம்ம அம்பத்தூரில் இருக்கிற வர்ஷா ஜுவல்லர்ஸ்க்கு போயிட்டு, ஏன்னா அங்கே லோவஸ்ட் வேஸ்டேஜ் இல்லைங்களா, அங்கே போயிட்டு மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபைனலாக முடிவு பண்ணி தான் நாங்கள் போய் மாற்றிட்டோம். போனது பார்த்திங்கன்னா அம்பத்தூர் வர்ஷா ஜுவல்லர்ஸ். நானுமே ஒரு யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்துட்டு தான் போனேன், இருக்கிறதுலே லோவஸ்ட் வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே நம்ம போய் பார்க்கலாம், கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குது, நமக்கு பிடிக்குதா அப்படின்னு பார்க்கலாம், வீடியோவில் சொல்கிற மாதிரி லோவஸ்ட் வேஸ்டேஜில் இருக்கா பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் போயிருந்தோம். நான் முன்னாடி காமிச்ச மாதிரி என்னோடய அந்த 2 செயின், என்கிட்ட எக்ஸ்ட்ரா காயின்ஸ்லாம் இருந்தது. ஸோ எல்லாமே எடுத்துகிட்டு தான் போயிருந்தேன். நான் போயிட்டு பார்க்கும்போது கலெக்ஷன் எனக்கு பிடிச்சிருந்தது. முன்னாடி நான் 3 பால் வச்சு வாங்கின செயின் இல்லைங்களா, இந்த வாட்டி வந்து நான் 5 பால் இருக்கிற மாதிரி வச்சு வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி வீடியோஸில் பார்த்துருப்பீங்க அந்த செயினை, நான் இந்த வீடியோஸ்லுமே இப்போ காட்டுறேன். 5 பால் வச்சு தான் வாங்கினேன். பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. 5 பவுன் இந்த செயினோட வெயிட்டு. என்னோடய நான் போட்ட செயின்லாம் வந்து 45 கிராம் இருந்தது. ஏன்னா அது 5.5 பவுன் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, டோட்டலாக வந்து 45 கிராம் இருந்தது. ஸோ 45 கிராம் வந்து 1 கிராம் வந்து வேஸ்டேஜ் டஸ்ட்டு அழுக்குன்னு சொல்லி லெஸ் பண்ணிவிட்டு 44 கிராமாக தான் எடுத்துக்கிட்டாங்க. 44 கிராம் எடுத்தாங்க. ஆனால் என்னால் வாங்க முடிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா 40 கிராம், 40 கிராம் 1 கிராம் காயின் வாங்கினேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 41 கிராம் தான் என்னால் வாங்க முடிஞ்சுது. 44 கிராமில் 41 கிராம் தான் வாங்கினேன். ஸோ மீதி வந்து ஒரு 2-3 கிராம் கிட்ட வந்து எனக்கு நஷ்டமாக தான் ஆகிடுச்சு. பட் இருந்துமே வெளியில் நான் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எனக்கு இது கொஞ்சம் பரவாயில்ல. நான் வெயிட் பண்ணி கொஞ்சம் பொறுமையாக வாங்கியிருக்கலாம். பட் என் சுச்சுவேஷன் எனக்கு வந்து உடனே வாங்கி ஆகணுன்ற ஒரு கட்டாயம் இருந்தனால நான் அந்த மாதிரி வாங்கிக்கிட்டேன். இருந்துமே வாங்கியும் பார்த்தீங்கன்னா இதை நான் தாலி செயினாக போட்டேனான்னு கேட்டால் நான் போடலை. ஏன்னா இந்த மாதிரி நஷ்டம் ஆக ஆக என்னென்னா எனக்கு மனசுக்குள்ளே ஒரு பயம் வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை பெர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணி இதுவும் நாளை பின்ன டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நம்ம இதை கொண்டு போய் மாற்றும் போது இன்னும் இதில் 1 கிராம் 2 கிராம் குறைஞ்சிரும் இல்லைங்களா? அதனால் இதை வந்து நான் இப்போ சைடில் சைனாக போட்டு கலட்டை அந்த மாதிரி தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. இந்த செயின் தான் பார்த்தீங்களா நான் வாங்கினது. இது வந்து 40 கிராம். 40 கிராமுக்கு வந்து கொஞ்சம் மில்லிகிராம் கம்மி, 39 கிராம் ஒரு அதான் 40 கிராமுக்கு கொஞ்சம் மில்லி தான் கம்மி, ஒரு 40 மில்லியோ 50 மில்லியோ சம்திங் கம்மி. இது வந்து நான் வேறு கடையில் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இதோட பியூரிட்டி செக் பண்ணி பார்த்தேன். ஸோ அந்த பில்லு தான் இது, 916 தான். அதே மாதிரி இந்த கீழே வளையம் இருக்குது இல்லைங்களா, அந்த வளையத்துலேயும் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க 916 அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே நான் முன்னாடி வாங்கினேன் இல்லைங்களா, இந்த சுந்தரி, அந்த செயின் பேர் வந்து இந்த சுந்தரி செயின், ஸ்மூத் சுந்தரி அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அதே டைப் தான். இதை விட்டிங்கன்னா நார்மல் சரடு டைப்போ அந்த மாதிரி தான் இருக்குது. சரடுலேயே இப்போ எனக்கு டேமேஜ் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒன்று, இன்னொன்று கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி டைப்பு அந்த மாதிரி தான் இருந்தது. அது போச்சுன்னா ஜென்ஸ் போடுற மாதிரியான டைப்பு, அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க லோட்டஸ் செயின் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் தான் இருந்தது. பட் எனக்கு அதெல்லாம் பிடிக்கல, எனக்கு இதுதான் பிடிச்சிருந்தது. அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்பவும் இதே மாடல்லே எடுத்துக்கிட்டேன். ஓகே நம்ம இதை பார்த்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ரெகுலராக கழுத்துலேயே போட்டுட்டு இல்லாமல் எங்கன்னா போனால் வந்தால் போட்டு கலட்டி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஓகே அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டேன். இந்த இடத்துல வந்து ஆல்மார்க்கு, HUID அப்புறம் அந்த அதெல்லாமே இருக்குது. பட் இது வந்து கேமராவில் கிளியராக தெரியல, ஒரு தெளிவாக ஆகலை, அதனால் கடைசி வரைக்கும் காட்ட முடியல. ஆனால் அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த செயினோட வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 3.5. இதே முகப்பு செயின் வேறு ஏதாவது கடையில் இந்த வேஸ்டேஜில் கிடைக்குதா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காவது இதே மாதிரி செயின் வந்து இந்த டிசைனில் இருக்கிற செயின் வந்து இந்த வேஸ்டேஜில் கிடைக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா மோஸ்ட்லி வந்து பிளைன் செயின் தான் வந்து 3% கிடைக்கிது வேஸ்டேஜில், அது எனக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி முகப்பு செயின்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு 6%க்கு மேலேயாவது ஸ்டார்ட் ஆகும். நான் மினிமமாக தான் சொல்லியிருக்கிறேன். இது வந்து நான் 3.5% வேஸ்டேஜில் வாங்கினேன். எனக்கு 5 பவுனுக்கு வேஸ்டேஜ் மட்டும் வந்து 7000 சில்லறை வந்துருந்தது. GST வந்து 10,000க்கு வந்திருந்தது, அதாவது 9,000 சில்லறை வந்திருந்தது. ஒரு 2 கிராம் வந்து இந்த வேஸ்டேஜ் GST இதுக்காகவே வந்து போயிடுச்சு எனக்கு. வெளியில் அதர் ஷாப்பை கம்பேர் பண்ணும் போது எனக்கு இது பெஸ்ட்டாக தான் இருந்தது. நான் பில் டீட்டெயில் எதுவும் காட்டலை. உங்களுக்கு இதோட பில் டீட்டெயில் வேணும், இது எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்லாம் தெரியணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கப்புறமா பில்லு காமிச்சு தனியாக வீடியோஸ் போடுறேன்.
நான் இந்த வீடியோவில் வந்து அது எதையுமே சொல்லலை, மென்ஷன் பண்ணல. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.